வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். டிஜிட்டல் பொருளாதாரம் நகர்ப்புற பகுதிகளில் மட்டுப்படுத்தப்படாமல் கிராமங்கள் நோக்கியும் விஸ்தரிக்கப்பட வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து சிறிநேசன் வலியுறுத்தியுள்ளார். டிஜிட்டல் பொருளாதார அமைச்சு மற்றும் விஞ்ஞான தொழில்நுட்ப அமைச்சு ஆகியன தொடர்பான குழுநிலை விவாதம் இடம்பெற்றது. இதில் கலந்து கொண்டு கருத்துரைத்த நாடாளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து சிறிநேசன் அதிகளவான மக்கள் கிராமப்புறங்களிலேயே வாழ்வதாக சுட்டிக்காட்டியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உட்பட நாட்டின் பல பகுதிகளுக்கு தற்பொழுது கிடைக்கும் மழை 12ஆம் திகதி வரை தொடரும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் 13 மற்றும் 14ஆம் திகதிகளில் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் மழையற்ற அல்லது மிக குறைவான மழையுடன் கூடிய வானிலை நிலவும். ஆனால் பின்னர் 15/3/2025 முதல் 25/3/2025 வரை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உட்பட நாட்டின் பெரும்பாலான பகுதிகளுக்கு மிதமான முதல் கனமான வரை மழை கிடைக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் கடந்த 2 நாட்களாக மழை பெய்து வருகிறது. பெய்து வரும் மழை காரணமாக 2 குடும்பங்களைச் சேர்ந்த 5 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக யாழ் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதி பணிப்பாளர் TN Suriyaraja தெரிவித்துள்ளார். பருத்தித்துறை பிரதேச செயலாளர் பிரிவுக்கு உட்பட்ட J409 கிராம சேவர் பிரிவில் ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த 3 பேரும், J400 கிராம சேவர் பிரிவில் ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த 2 பேரும் இவ்வாறு பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஜனாதிபதி தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து 5.5 மாதங்களாகும் நிலையில் இதுவரையில் 5156 பில்லியன் ரூபாவை கடனாக பெற்றுக் கொண்டுள்ளதாகவும் இவ்வாறு கடன் பெறுவது பாரதூரமான தாக்கத்தை ஏற்படுத்தும் என உதயன் கம்பன்பில தெரிவித்துள்ளார். 2024ஆம் ஆண்டு முழுவதிலும் கிடைத்த அரச வருமானத்தை விட இந்த கடன் தொகை அதிகமாக இருப்பதாக சுட்டிக்காட்டிய அவர் பெற்றுக்கொண்ட கடனை செலவு செய்த விதத்தை அரசாங்கம் நாட்டு மக்களுக்கு அறிவிக்க வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். கட்சி தலைமை அலுவலகத்தில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். அவர் தொடர்ந்தும் கருத்து தெரிவிக்கையில் பெற்றுக்கொண்ட கடன்களை மீள செலுத்த முடியாமல் போனமை காரணமாகவே நாடு பொருளாதார நெருக்கடியில் சிக்குண்டது என்பது முழு நாடும் அறிந்த விடயமாகும். அதன் காரணமாக கடன் பெறுவது மிகவும் சிக்கலான விடயமாக மாறியுள்ளது. இந்த பின்னணியில் வரவு செலவு திட்ட உரையின் போது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் எவ்வளவு கடன் தொகை பெற்றுக் கொண்டுள்ளது என்பதனை நாட்டு மக்களுக்கு ஜனாதிபதி அறிவிப்பார் என்று எதிர்பார்த்தோம். ஆனாலும் ஜனாதிபதி அந்த கடமையை முறையாக செய்யவில்லை.
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் எதை செய்யாவிட்டாலும் கடன் பெறும் செயல்பாடுகளை மாத்திரமே சிறப்பாக செய்துள்ளது என்ற விடயத்தை மக்களுக்கு தெளிவுபடுத்துவது எங்களின் கடமையாகும். 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 5ஆம் தேதியாகும் போது, அதாவது அரசாங்கம் பதவிக்கு வந்து 5.5 மாதங்களாகும் நிலையில் இதுவரையில் 5156 பில்லியன் ரூபாவை கடனாக பெற்றுக் கொண்டுள்ளது. இதன் பாரதூர தன்மையை புரிந்து கொள்ள வேண்டும். 2024ஆம் ஆண்டு முழுவதிலும் அரசாங்கத்தால் சேகரிக்கப்பட்ட வருமானம் 4000 பில்லியன் ரூபாவாகும். ஆனால் 5.5 மாதத்தில் 5156 பில்லியன் ரூபாவை கடனாக பெற்றுக் கொண்டுள்ளார்கள். இந்த கடனில் 3175 பில்லியன் ரூபாய் கடனை திரைசேரி உண்டியல் ஊடாகவும் மேலும் 1063 பில்லியன் ரூபாவை திரைசேரி பிணைமுறி ஊடாகவும் பெற்றுக் கொண்டுள்ளன. அதற்கு மேலாக உலக வங்கி, சர்வதேச நாணய நிதியம் மற்றும் ஆசிய அபிவிருத்தி வங்கிகள் ஊடாக 1084 பில்லியன் ரூபாவை கடனாக பெற்றுக் கொண்டுள்ளார்கள். அதே போன்று மக்கள் வங்கி மற்றும் இலங்கை வங்கி போன்ற இரு அரச வங்கிகளின் வங்கி கடன் வசதிகளையும் பெற்றுக் கொண்டுள்ளார்கள். இவ்வாறு பெற்றுக்கொண்ட கடன்களை கடன் மீள் செலுத்துவதற்கு பயன்படுத்தி இருக்கலாம். ஆனால் இது தொடர்பில் தெளிவான தகவல்கள் எதுவும் இல்லை. அதன் காரணமாக இந்த பாரிய கடன் தொகையை பெற்றுக்கொண்டுள்ள அரசாங்கம் என்ன செய்தது என்பதனை நாட்டுக்கு தெளிவுபடுத்துவது அரசாங்க தலைவர்களின் கடமையாகும் என தெரிவித்தார் உதயன் கம்பன்பில. யாழ்ப்பாணத்தில் உள்ள 17 உள்ளூராட்சி மன்றங்களுக்காக இலங்கை தமிழரசு கட்சி கட்டுப்பணத்தை செலுத்தியது. தேர்தல்கள் ஆணைக்குழுவின் யாழ்ப்பாண பிராந்திய அலுவலகத்தில் இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரன் உள்ளிட்ட தரப்பினர் கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளனர். இதனையடுத்து ஊடகங்களுக்கு கருத்துரைத்த இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரன், யாழ்ப்பாண மாவட்டத்திலுள்ள சகல உள்ளூராட்சி மன்றங்களிலும் ஆட்சியமைக்க முடியும் என எதிர்பார்ப்பதாக நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். இதேவேளை இலங்கை தமிழரசு கட்சியின் சார்பில் முல்லைத்தீவு மாவட்டத்திலும் கட்டுப்பணம் செலுத்தப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் தலைமையிலான தரப்பினரால் கட்டுப்பணம் செலுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. முன்னாள் காவல்துறை அதிபர் தேசபந்து தென்னக்கோனுக்கு எதிராக மாத்தறை நீதிவான் நீதிமன்றத்தினால் பகிரங்க பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் கோரிக்கைக்கு இணங்க இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கடந்த 2023ஆம் ஆண்டு மாத்தறை வெலிகம பகுதியில் உள்ள விடுதியொன்றிற்கு அருகே நடத்தப்பட்ட துப்பாக்கிச்சூடு தொடர்பில் முன்னாள் காவல்துறை அதிபர் தேசபந்து தென்னக்கோனை கைது செய்யுமாறு மாத்தறை நீதிவான் நீதிமன்றம் அண்மையில் பிடியாணை பிறப்பித்திருந்தது. இந்த விடயம் தொடர்பில் காவல்துறையினரால் நடத்தப்பட்ட விசாரணை குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு மாற்றப்பட்டுள்ளது. இந்த நிலையிலேயே குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் கோரிக்கைகளுக்கு இணங்க முன்னாள் காவல்துறை அதிபர் தேசபந்து தென்னக்கோனுக்கு எதிராக பகிரங்க பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே மாத்தறை நீதிவான் நீதிமன்றம் பிறப்பித்த பிடியாணைக்கு எதிராக இடைக்கால தடை உத்தரவு பிறப்பிக்குமாறு கோரி முன்னாள் காவல்துறை அதிபர் தேசபந்து தென்னக்கோன் தாக்கல் செய்த நீதி பேரணை மனு இன்றைய தினம் பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். பிலிப்பீன்ஸின் முன்னாள் ஜனாதிபதி அந்த நாட்டு காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். அவர் பதவியில் இருந்த போது போதைப் பொருட்களுக்கு எதிராக மேற்கொண்ட நடவடிக்கைகளின் போது மனித குலத்திற்கு எதிரான குற்றங்களில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டி கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஆயிரக்கணக்கான பிலிப்பீன்ஸ் மக்களை கொன்று போதைப் பொருட்களுக்கு எதிரான இரத்த களரி போரை மேற்பார்வையிடுவதில் அவர் பங்கு பெற்றியதாக தெரிவித்து சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் பிடியாணை பிறப்பித்தது. பிலிப்பீன்ஸ் முன்னாள் ஜனாதிபதி பிரதான விமான நிலையத்திற்கு வந்தவுடன் கைது செய்யப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. 2016ஆம் ஆண்டு முதல் 2022ஆம் ஆண்டு வரை தென்கிழக்கு ஆசியா நாட்டின் ஜனாதிபதியாக இருந்த போதே போதைப்பொருள் எதிர்ப்பு நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளார். பிலிப்பீன்ஸில் உள்ள மனித உரிமைகளுக்கான சர்வதேச கூட்டணி இந்த கைது நடவடிக்கையை வரலாற்றில் மிக முக்கியமான தருணம் என கூறியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.